ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் திசை விளை தாலுகா இட்டமொழி என்ற இடத்துல தாங்க இந்த எட்டு ஏக்கர் விவசாய நிலம் வந்து அமைஞ்சிருக்குங்க ஒரு ஏக்கருக்கு வந்து பனிரெண்டு லட்சம் ரூபாயும் ஒரு சென்றோட விலை பனிரெண்டாயிரம் ரூபாயும் கேட்காங்க விலை வந்து குறைத்து பேசலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க ஸோ அதனால் வந்து இது நிரந்தரமான விலை இல்லை கிராமத்தோடு சேர்ந்து ஊரோடு சேர்ந்து ரோட்டோட ரெண்டு பகுதியுமாக இருக்கிறது செம்மண் கிடையாது இது வண்டல் மண் தான் நம்ம வயல் மண் சொல்லுவாங்களா அந்த மண் தான் ஒரே கையெழுத்துல ரோட்டுக்கு வலதுபுறமுமாக இடதுபுறமுமாக நிலம் இருக்குது ஒரு ரோட்டை பாருங்க பாருங்கள் இந்த வலது சைடு இருக்கு பாருங்கள் அது ஒரு நாலு ஏக்கர் நீங்கள் என்ன பார்க்கறது இடதுபுறம் இது ஒரு நாலு ஏக்கர் இப்படி ரெண்டு பக்கமுமாக நாலு நாலு ஏக்கராக மொத்தம் எட்டு ஏக்கர் இருக்குது இதில் யாருக்காவது இந்த இடம் நாலு ஏக்கர் அதாவது ரோட்டோட ஒரு சைடு மட்டும் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பேசலாம் இது நாங்கள் அவங்க தரப்பில் வந்து கேட்டிருக்கிறோம் ஒரு சைடு மட்டும் யாராவது கேட்டால் கொடுக்கலாமான்னு கேட்டிருக்கணும் அவங்க கொடுக்கலாம் என்று சொன்னதுனால யாருக்காவது வந்து நாலு ஏக்கர் போதும் அப்படின்னாலும் நாம பேசலாம் மாநில நெடுஞ்சாலை வள்ளியூர்லேருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலையிலிருந்து சுமாராக ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விவி இன்ஜினியரிங் காலேஜ் வந்து இருக்குது விவி இன்ஜினியரிங் காலேஜ் பக்கம் பார்த்தீங்கன்னா மண் வந்து நல்லா ரெட் கலரில் இருக்கும் சிவப்பு மண் ஆனால் இந்த மண் வந்து செகப்பு மண் இல்லை இது நார்மலான வயல் மண் ஒரே கையெழுத்து தான் ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய லேண்டும் ஒரே கையெழுத்து தான் ஸோ உங்களுக்கு தேவையானால் நீங்கள் வந்து ஃபுல்லாக வாங்க முடியாமல் இருந்தாலும் பாதி வாங்கிடலாம் எட்டு ஏக்கர் வேணுன்னாலும் நம்ம அதுக்கு தகுந்தபடி அவங்க வந்து விலையிலையும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள் பக்கத்துலேயே வீடுகள் அமைஞ்சிருக்கு கிராமத்தோடு சேர்ந்துருக்கு ஓகே தேங்க் யூ